அக்கா ஏன் நீங்க லஞ்ச் வீடியோ போடவே இல்ல, லஞ்ச் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் எங்க மாமியார் வீட்டுக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறதுனால எங்க மாமியார் தான் டெய்லி சமைப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நேத்து எங்களோட வீட்டுல மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான் வந்து செஞ்சிருந்தாங்க. இது என்னோட ரொம்ப ஃபேவரட் எங்க மாமியார் செய்யறதுல. எப்போ நான் வந்தாலும் கண்டிப்பா எனக்காக இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்க்கா நீங்க லீவுக்கு ஊருக்கு வரலன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ வந்து நான் விரதம்ல இருந்தேன். எங்க மாமியார் முன்னாடியே சொல்லிட்டாங்க, அந்த புள்ள விரதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா உங்க நீங்க மட்டும் நான்வெஜ் சாப்பிடுவீங்க, அந்த புள்ளைக்கு வெஜ் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க மாமியார் செய்யற மட்டன் பிரியாணி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் நிறைய இடத்துல பிரியாணி சாப்பிட்டிருக்கேன். ஆனா எங்க மாமியார் செய்யற மாதிரி நிஜமாவே நான் எங்கேயும் சாப்பிட்டதே வந்து கிடையாது. சுட சுட செஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் தட்டுல போட்டு எனக்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. கூடவே ஒரு சிக்கன் கிரேவி வந்து செய்வாங்க. அது இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்க மாமியார் சமைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மட்டன் பிரியாணியும் இந்த சிக்கன் கிரேவியும் தான். உங்க மாமியார் செஞ்சதுல உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு மறக்காம சொல்லுங்க.